ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ட்ரிம்மிங்க்கும் ப்ரன்னிங்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரிம்மிங்னா ஒரு சில கொப்புகளை மட்டும் வெட்டுறது, ப்ரன்னிங்னா மொத்தமாக மரத்தை வந்து கவாத் பண்ணுறது. ஒரு செடியோ மரத்தையோ அதிகமான கொப்புகள் எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையுமே வெட்டி விடுறதுக்கு பேர் ப்ரன்னிங். ஒரு சில கொப்புகளை மட்டும் வெட்டுறதுக்கு பேர் ட்ரிம்மிங். இப்போ நீங்கள் பார்க்குற செடி பார்த்தீங்கன்னா பிச்சிப்பூ செடி. இது வந்து 6 வருஷமான பிச்சிப்பூ செடி. இந்த செடியை வந்து போன வருஷம் நம்ம ப்ரன் பண்ணி விட்ருந்தோம். இந்த வருஷம் இதை ட்ரிம் பண்ணுறோம். ட்ரிம் பண்ணுறதுனா என்னென்னா, இந்த மாதிரி நம்ம காஞ்ச கொப்புகளெல்லாம் அகற்றுறது. அப்படி இல்லைன்னா ரொம்ப தாரமாக ரொம்ப கீழே மண்ணில் தட்டுற மாதிரி இருக்க கொப்புகளை வந்து அகற்றுறது தான் ட்ரிம்மிங். இந்த ட்ரிம்மிங்கிறது வந்து நம்ம தாவரத்தையோ இல்லைன்னா மரத்தையோ பார்க்குறதுக்கு நம்ம அழகாக வச்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில கொப்புகளை மட்டும் கணக்கு பண்ணி வெட்டுறது தான் ட்ரிம்மிங். அதேமாதிரி இந்த ட்ரிம் பண்ணுறதுல வந்து செடி வந்து ஒரு உத்வேகமாகலாம் தழுக்காது. நார்மலாக செடி எப்படி தழுத்துட்டு இருந்துச்சோ, செடியோ மரமோ எப்படி தழுத்துட்டு இருந்துச்சோ ஆல்ரெடி அதே மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குற பிச்சு செடியை பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இது வந்து ஓச்சல், அதாவது ஒரு பூ வந்து பூத்து முடித்து இந்த மாதிரி கொப்புகள் கரிஞ்சிருக்கும். அதை வந்து நம்ம ட்ரிம் பண்ணிகிட்ருக்கோம். இதுவே இந்த மாதிரி இல்லாமல் நல்லா தழுத்து இருக்கக்கூடிய செடியில் வந்து உதாரணத்துக்கு ஒரு மாவு பூச்சி தாக்குதலே ஏற்படுது, அதிகமான லெவலில் ரொம்ப சிவியர் கண்டிஷனில் மாவு பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா அது வந்து நோய் தாக்கம் ரொம்ப அதிகமாயிரும், செடி வந்து வளர்ச்சி கொன்றிடும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த செடிகளுக்கு வந்து என்ன ஆகும்னா டிசீஸ் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதாவது அந்த நோய்கள்லேருந்து வெளியே வந்து செடியால் தழுத்து அதோட மகசூலை கொடுக்க முடியாது. அதுக்கு பேர் தான் டிசீஸ் ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு தாவரத்தை ட்ரிம் பண்ணி விட்றோன்னா என்ன ஆகும்னா ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. அதாவது நம்ம வெட்டி விட்டும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி இருக்கும். செடி ஃபுல்லாக வெட்டி விடாமல் ட்ரிம் பண்ணுறது எப்படின்னா எல்லா செடியுமே வெட்டாமல், எல்லா கொப்பையும் வெட்டாமல் ஒரு சில கொப்புகளை மட்டும் வெட்டுறது மூலமாக செடி வந்து பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் பண்ணாது. இதுவே அந்த மாதிரி டிசீஸ் ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது எந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து டிசீஸ் ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு உதாரணமாக சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம செடியை வந்து கவாத் பண்ணி விட்டோம், மொத்தமாக எல்லா கொப்புகளையும் வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நோயிலேருந்து முழுசாக மீண்டுரும். உதாரணத்துக்கு நம்ம அதை வந்து அந்த நோயை குறைக்கிறதுக்கு அந்த செடியில் எந்த மருந்தும் அதிகமாக அடிக்கலை அப்படின்னா நம்ம அதை வெட்டி முழுசாக கவாத் பண்ணதுக்கப்புறம் திருப்பி தாக்காமல் இருக்கிறதுக்கான மருந்தை மட்டும் ஜஸ்ட் கொடுத்தாலே, ஒன்ஸ் கொடுத்தாலே போதும், அது வந்து அந்த நோயிலேருந்து முழுசாக மீண்டெழுந்து தழுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். என்ன அப்படின்னா ட்ரிம் பண்ணுறதுங்கிறது ஒரு சில கொப்புகளை வெட்டுவோம், ஆனால் அதனால் செடிகளுக்கோ மரத்துக்கோ எந்த ஒரு நோயும் இருந்துச்சுன்னா தெரியாது. இதுவே நம்ம ப்ரன் பண்ணுறோம், அதாவது கவாத் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சு அப்படின்னா தெளிஞ்சிரும். இப்போ நமக்கு வந்து இந்த செடியில் வந்து எந்த ஒரு நோயுமே கிடையாது. இது வந்து செடி ஓச்சலில் இருக்கிறதுனால நம்ம வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்ருக்கோம். இதுவே கவாத் செய்யணும்னு நினைக்கிறவங்க பிஞ்சு செடியை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத் செஞ்சாலே போதுமானதாக இருக்கும்.
அதேமாதிரி இப்போ உதாரணத்துக்கு வந்து பிச்சிப்பூவில் வந்து புழுக்கள் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ட்ரிம் பண்ணுறது மூலமாக புழுக்கள் தாக்கம்லாம் குறையாது. இதுவே கவாத்து செஞ்சு விட்டோம் அப்படின்னா புழுக்கள் தாக்கமே இருக்காது. எதனாலனா தழுக்கும் போது மொட்டு உடனே இருக்காது, அதனால் புழுக்களே இல்லாமல் போயிடும். இதுவே நம்ம ட்ரிம் பண்ணும்போது ஒரு கொப்பில் இல்லைன்னா இன்னொரு கொப்பில் மொட்டு வந்து இருக்கிறனால புழுக்கள் தாக்கமும் இருக்க தான் செய்யும். ஸோ புழுக்களுக்கு அடிக்கக்கூடிய மருந்தான ப்ரொஃபோனோஃபோஸ் 50% அப்படி இல்லைனா ப்ரொஃபோனோஃபோஸ் 50% ப்ளஸ் சைப்பர்மெத்ரின் 4% வந்து ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் ஒரு லிட்டருக்கு 1 mlங்கிற விகிதத்தில் ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.